ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து இந்த சாயப்பாவை சார்ந்திரு. நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கேயோ செல்கிறாய். இந்த சாயப்பா உனக்காக இருக்கிறேன் என் செல்லமே. உன் பாரத்தை என்மேல் சுமத்தி உனக்கான சாந்தி ஏற்படும் நிச்சயமாக. உன் பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கிறாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினையின் பலன் என்பதை சுட்டி காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பது பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி காலம் எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனத்தோடு தான் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும், புரிகிறதா என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவாகவில்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறிப்போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும் எதை கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த நல்லதொரு முடிவுகள் நாளை காலைக்குள் நிச்சயமாக உன் செவியில் சேர்ப்பேன். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய், வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு சுகமான முடிவாகத்தான் இருக்கும், சுபமாகவும் நல்ல முடிவாகத்தான் இருக்கும். என் செல்லமே, நிம்மதியாக உறங்கு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது. வாழ்க்கை என்பது ஒரு பட்டம் போலத்தான். அதன் நூல் என் கையில் இருப்பதால் தான் அது நகர்கிறது என்பதை நினைப்பது எவ்வளவோ தவறோ அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள். எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவடையும் காலம் என ஒன்று உண்டு என் செல்லமே. ஆகவே இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ விரும்பும் பணி வாழ்க்கை கிடைக்கும் நிச்சயமாக. அதற்கு சற்று பொறுமையாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு துணையாக, நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உன் சாயப்பா நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. உன்னை யார் வெறுத்தாலும், உன்னை விட்டு யார் விலகிச் சென்றாலும் உன்னுடன் நான் என்றும் இருப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் முன் உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவேன். ஆம் செல்லமே, இந்த காலம் ஒரு நாளும் பின்னோக்கி போவதில்லை, எப்போதுமே முன்னோக்கித்தான் செல்லும். கடந்த காலத்தில் நீ சந்தித்த அதே பிரச்சனைகள் உனது வாழ்க்கையில் மீண்டும் வராது. எதிர்காலத்திலும் மகிழ்ச்சி நிச்சயமாக மற்றும் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் இரண்டிலும் இந்த சாயப்பா உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து உன் மகிழ்ச்சிக்கான பாதையை நான் நிச்சயமாக காட்டுவேன் என் செல்லமே. அதைத்தான் சொல்கிறேன், உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நாளை காலை அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். நிம்மதியாக தூங்கி எழு என் செல்லமே. நிச்சயமாக உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. அதற்குத்தான் இந்த சாயப்பா ஷீரடியிலிருந்து உன் வீட்டிற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். இதோ உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக. உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் வா வா என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் பாதத்தில் வந்து சரணடைந்து விடு. நம்பிக்கை பொறுமையோடு இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? எல்லாம் கர்ம பலன்களின் ஆதிக்கம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு அகலப்போகிறது. நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. உன்னை உயர்ந்த நிலைக்கு உன் சாயப்பா நிச்சயமாக கொண்டு வருவேன். நிச்சயமாக என் அருள் ஆசியுடன் இனிய இரவு உனக்கு. ஆம், கண்மூடி உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு.
நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.